அஸ்ஸலாமு அலைக்கும். தினமணி பத்திரிகையில் வெளிவந்திருக்கும் ஒரு முக்கிய செய்தி படிக்கிறேன், கேட்பீராக. தமிழகம் முழுவதும் இன்று ஆர்ப்பாட்டம், ஜாக்டோ ஜியோ அறிவிப்பு. சென்னை அரசு ஊழியர் ஆசிரியர் சங்க நிர்வாகிகளின் கோரிக்கைகள் தொடர்பாக முதல்வர் மற்றும் அமைச்சர்கள் குழுவுடன் நடத்திய ஆலோசனையில் இறுதி முடிவுகள் ஏதும் எட்டப்படவில்லை. இதையடுத்து மாவட்ட தலைநகரங்களில் செவ்வாய்க்கிழமை ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என ஜாக்டோ ஜியோ அமைப்பு திங்கட்கிழமை இரவு அறிவித்தது. அரசு ஊழியர்கள் ஆசிரியர்கள் சங்கங்களின் கோரிக்கைகளை கேட்டறிய அமைச்சர்கள் எ வ வேலு, தங்கம் தென்னரசு, அன்பில் மகேஷ், கயல்விழி செல்வராஜ் ஆகியோர் அடங்கிய அரசு குழுவை முதல்வர் மு க ஸ்டாலின் அமைத்திருந்தார். இந்த குழுவினர் ஜாக்டோ ஜியோ உள்பட பல்வேறு சங்கங்களை சேர்ந்த நிர்வாகிகளுடன் தலைமை செயலகத்தில் திங்கட்கிழமை ஆலோசனை நடத்தினர். குறிப்பாக பத்து லட்சம் அரசு ஊழியர்கள் ஆசிரியர்களை உள்ளடக்கிய ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் அரசு ஊழியர்கள் ஆசிரியர் சங்கங்களின் கூட்டு நடவடிக்கை கவுன்சில் பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து அமைச்சர்கள் அடங்கிய குழுவிடம் கோரிக்கை மனுவை அளித்தனர். அதில் கூறப்பட்டுள்ளதாவது: இரண்டாயிரத்தி மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்றாம் தேதி ஒன்றாம் தேதிக்கு பிறகு அரசு பணியில் சேர்ந்தோருக்கு இப்போது நடைமுறைப்படுத்தப்பட்டு வரும் பங்களிப்புடன் கூடிய ஓய்வூதிய திட்டத்தை கைவிட்டு பழைய ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்த வேண்டும். காலவரையின்றி முடக்கி வைக்கப்பட்டுள்ள சரண் விடுப்பு ஒப்படைப்பு, உயர் கல்விக்கான ஊக்க ஊதிய உயர்வு ஆகியவற்றை உடனடியாக வழங்க வேண்டும்.
தொகுப்பூதியத்தில் நியமனம் செய்யப்பட்ட ஆசிரியர்கள், அரசு ஊழியர்கள், அரசு பணியாளர்களின் பணிக்காலத்தை பணியில் சேர்ந்த நாள் முதல் பணிவரன் முறைப்படுத்தி ஊதியம் வழங்க வேண்டும். சாலை பணியாளர்களின் நாற்பத்தி ஓரு மாத பணி நீக்க காலத்தை முறைப்படுத்த வேண்டும். அரசின் பல்வேறு துறைகளில் முப்பது சதவீதத்துக்கு மேலாக காலியாக உள்ள பணியிடங்களை தரப்பிட நிரப்பிட உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பன உள்ளிட்ட அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் நலன் சார்ந்த பல்வேறு கோரிக்கைகளை முன்வைக்கப்பட்டிருந்தன. ஜாக்டோ ஜியோ உள்பட பல்வேறு சங்கங்கள் அளித்த கோரிக்கை மனுக்களில் குறிப்பிடப்பட்டுள்ள அம்சங்கள் குறித்து அமைச்சர்கள் குழுவானது தலைமைச் செயலகத்தில் முதல்வர் மு க ஸ்டாலினை திங்கட்கிழமை மாலை சந்தித்து பேசியது. இதில் அரசு ஊழியர்கள், ஆசிரியர் சங்கங்களின் பல்வேறு கோரிக்கைகள் குறித்து விவாதிக்கப்பட்டன. இதன் பிறகு முதல்வரின் நிலைப்பாடு குறித்து ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகளிடம் அமைச்சர்கள் குழுவினர் விளக்கினர். போராட்டம் இதை தொடர்ந்து ஜாக்டோ ஜியோ நிர்வாகிகள் தலைமைச் செயலகத்தில் உள்ள ஊழியர் சங்க அலுவலகத்தில் தங்களுக்குள் ஆலோசனை நடத்தினர். அதன் பின்னர் ஒருங்கிணைப்பாளர் சீனிவாசன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டி, அரசு ஊழியர்கள், ஆசிரியர்கள் சங்கங்களின் கோரிக்கைகள் குறித்து ஆலோசித்து முடிவெடுக்க அரசு தரப்பில் நான்கு வாரங்கள் அவகாசம் கேட்டனர். ஆனால் இந்த கால அவகாசத்தை எங்களால் ஏற்றுக்கொள்ள முடியாது. எனவே ஏற்கனவே திட்டமிட்டபடி தமிழகம் முழுவதும் செவ்வாய்க்கிழமை போராட்டம் நடத்த முடிவு செய்துள்ளோம். தற்செயல் விடுப்பு எடுத்து மறியல் போராட்டம் நடத்த தீர்மானித்து இருந்தோம். ஆனால் மறியலுக்கு பதில் மாவட்ட தலைநகர்களில் ஆர்ப்பாட்டம் நடத்த முடிவு செய்துள்ளோம் என்று தெரிவித்தார்.
நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும்.